இனிய தமிழை இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க இருப்பது அனைத்து வகையான மருத்துவ செடிகளும் மற்றும் பூச்செடிகளும் பார்க்க போகிறோம். ஆனால் இது நர்சரி கார்டன் இல்லை வாழைச்சந்தையே கிடையாதுங்க. பல வகையான பூச்செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரி கார்டன்லையுமே இருக்கும். ஆனால் இந்த மருத்துவ செடிகள் தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த எல்லா மருத்துவ செடிகளுமே இங்கே கிடைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. இந்த பதிவை நம்ம பதிவு பண்ணும்போது இரவு ரெண்டு மணிக்கு மேலே இருக்கும். உங்களால் கணிக்க முடியுதா இது எந்த இடம்னு சொல்லிட்டு? ஆமாங்க, நம்ம திருவண்ணாமலை கிரிவலத்தில் தாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஒத்த அடுக்கு சிகப்பு செம்பருத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நல்லா இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிளி பச்சை நிறத்தில் ரொம்ப செழிப்பாக இருந்துச்சு. நானும் ஒன்று வாங்கியிருக்கேன் நம்ம வீட்டுக்கு. மருத்துவ செடியும் பூச்செடிகள் மட்டும் இல்லைங்க, இண்டோர் பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வச்சிருக்காங்க. அதுவும் மலிவான விலையில கொடுக்குறாங்க. செடிகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொட்டிலையும் கவர்லையும் தான் வச்சிருக்காங்க. ஆனால் இண்டோர் பிளான்ட் முழுமையாக பார்த்தீங்கன்னா தொட்டில தான் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கிட்டு அப்படியே வீட்டில் போய் வச்சுக்கலாம். ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அவ்வளோதான் இருந்துச்சு. விலைகள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் பணம் அதிகமாக வரணுன்றதுக்காக நம்ம வாஸ்து செடியான மணி பிளான்ட் வைப்போம் இல்லையா, அந்த மணி பிளான்ட் வந்து ரெண்டு வகை இருக்குன்றாங்க. ஒன்று வந்து முப்பது ரூபா சொல்கிறாங்க, இன்னொன்று ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நம்ம பேச்சு வாக்கில் தொட்டா சினுங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, தொட்டாவே அப்படியே சினுங்குவாம்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடியும் இங்கே இருந்துச்சு. அதாவது அந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இலையை தொட்டோடனே அது சினுங்குமா. பூனை மீசை, இன்சுலின் பிளான்ட்டு சுகருக்காக மற்றும் மவுதால் இதை போல செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை, ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த பதிவில் நம்ம செடிகளோட விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்களே டேக் போட்டு அதோட செடிகள் விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது கூடயே வச்சிருக்காங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இந்த மருத்துவ செடிகள்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் கடந்த பிறகு தான் இந்த மருத்துவ செடிகள்லாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மூலிகை செடிகளை பற்றி ஒரு பதிவு போடுங்கன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கான அரிய வாய்ப்பை நம்ம அண்ணாமலையார் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த பதிவில் ஒவ்வொரு செடிக்குமே டேக் கொடுத்துருக்காங்க. அந்த டேக்கை படித்தாவே தெரியும் எத்தனை வகையான மூலிகை செடிகள் இவங்ககிட்ட இருக்குன்னு. எனக்கு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் இவங்ககிட்ட இருக்குது. அலரிப்பூ, கக்கட்டாம்பூ சொல்லிட்டு ரெண்டு செடிகளை பார்த்தேன். இது வரைக்கும் இந்த பேர்கள்லாம் கேட்டதே இல்லை. நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் வீடியோ முழு ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டேக்லாம் ரொம்ப தெளிவாக தெரியும் அதோட பெயர்கள்லாம். அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது வெத்தலை இல்லாமல் சாமி கும்பிடுறது இல்லை. அந்த வெத்தலையை நம்ம கடையில் வாங்காமல் நம்ம மாடி தோட்டத்திலே வளர்த்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, கிரிவல பாதையில் வெத்தலை செடி முப்பது ரூபா கிடைக்குது. வெத்தலை செடியை வாங்கி நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்து அந்த வெத்தலையை நீங்கள் பூஜைக்கு வச்சிங்கன்னா மனசுக்கு எவ்வளோ திருப்தியாக இருக்குன்றதை எண்ணி பாருங்க. யாரெல்லாம் டிராகன் பழம் சாப்பிட்ருக்கீங்க? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, பார்த்துருக்கேன். அது நம்ம கிரிவல பாதையில் dragon plant கிடைக்குது. உங்களுக்கு தேவைன்னா அதையும் வாங்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் செடிகள்லாம் வாங்கி வச்சுட்டு அது சரியாக பூக்கலை, சரியாக காய்க்கலைன்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுதான். நர்சரியில் நீங்கள் வாங்கிட்டு வந்த செடியை மாடி தோட்டத்தில் வச்சதும் நல்லா பூக்கும் முதல் தடவை. ஆனால் அதுக்கப்புறம் பூக்களே பூக்காது. நீங்கள் நர்சரியிலேயே காசு கொடுத்து உரம்லாம் வாங்கி போடுவீங்க, ஆனாலும் பயன் இருக்காது. ஒரு தடவை பூத்துட்டு அதுக்கப்புறம் பூக்கவே பூக்காது, அப்படியே நிற்கும். மாடி தோட்டத்துக்கு ஸ்பெஷல் உரம்லாம் தேவையில்லை. அதாவது காசு கொடுத்து வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல், முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் போட்டாலே போதும். முட்டை ஓடு, செவாழைப்பழத்தோல் உரம் எப்படி தயாரிக்கின்றதை நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். காய்ந்த இலைகள், தேவையில்லாத குச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடச்சி விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புது கிளைகள், புது மொட்டுகள்லாம் விட்டு உங்களுக்கு பூத்து பூக்கள் வந்து அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும்.
நம்ம சேனலில் சில வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது செம்பருத்தி செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெள்ளைப்பூச்சி இருந்துச்சு. அதை ஃபுல்லாகவே கிள்ளி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது. ஒரு நாளைக்கு இருபது பூ பூக்குது. கிரிவல பாதையில் இந்த வீடியோவை பதிவு போடும்போது இரவு ரெண்டு மணி இரவு ரெண்டு மணி ஆனாலும் இந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் இந்த செடிகள்லாம் சொ- சொலிக்கிறதை பார்த்தா நம்ம மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம சேனலில் மாடி தோட்டத்துக்கு தேவையான வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கோம். உங்களுக்கு மாடி தோட்டத்தை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நர்சரி கார்டன் ஒன்று இருக்குது. நர்சரி கார்டன் பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதிபராசக்தி நர்சரி கார்டன். இங்கேயும் அனைத்து வகையான செடிகளும் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான இங்கேயும் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்தாச்சு. நீங்கள் யாரெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு எத்தனை வருஷமாக போயிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.